வந்து உண்மையிலேயே சிரிக்கக்கூடாத ஒரு நிகழ்வு. இந்த சிடியில் இருக்கிற கண்டென்ட் எல்லாமே வந்து நாம் அழ வேண்டிய, வருத்தப்பட வேண்டிய, வேதனைப்பட வேண்டிய ஒரு கண்டென்ட்டு. நான் உட்பட இங்கே இருக்கிற நம்ம எல்லாருமே என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, இலங்கையில் வந்து நடந்த படுகொலை வந்து தமிழர்களுக்கு எதிரான ஒரு படுகொலை அப்படின்னு மட்டும்தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். திரு நிர்மல் அவர்கள் தான் ஃபஸ்ட்டு கரெக்டான ஆதாரங்களோட வெளிப்படுத்தினார். அது தமிழர்களுக்கு எதிரான படுகொலை மட்டுமல்ல, பௌத்தர்களுக்கு எதிரான படுகொலை. இஸ் பௌத்த மதத்திற்கு எதிராக அவர்கள் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் கொல்லப்பட்டு அந்த இனங்களெல்லாம் அழிக்கப்பட்டு முழுக்க முழுக்க இலங்கையில் வாழ்கின்ற அனைவரையுமே பௌத்த மதமாக்குகின்ற ஒரு முயற்சி. இது உலகத்தில் வேறு எந்த நாட்டிலும் எனக்கு தெரிந்து நடைபெறவே இல்லை. கிறிஸ்தவ நாடான அமெரிக்காவில் தைரியமாக இஸ்லாமியர்கள், இந்துக்கள், சீக்கியர்கள், இப்படி உலக பௌத்தர்கள் உட்பட பல மதத்தினர்கள் நிம்மதியாக தைரியமாக வாழ்கின்றனர். ஆனால் இவ்வளவு குட்டி தீவான அந்த இலங்கையில் இவ்வளவு அநியாயங்களும் அக்கிரமங்களும் நடைபெற்றிருக்கின்றன. திரு நிர்மல் அவர்கள் எடுத்துக்கொண்ட அந்த முயற்சி ஒரு அரிய முயற்சி. இது ஒரு தனிநபராக நிச்சயமாக ஒரு பெரிய முயற்சி. இதற்காக நான் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்லு சொல்லிக் கொள்கின்றேன். அதே நேரத்தில் தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கம் இந்த அவருடைய நிகழ் இந்த முயற்சிக்கு நிச்சயமாக பக்கபலமாக இருப்போம். நான் மட்டுமல்ல, அனைத்து இயக்குநர்களும் பக்கபலமாக இருப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
மரியாதைக்குரிய நிர்மல் அவர்கள் கிறிஸ்டியன்கள் கொல்லப்பட்டிருக்காங்க, இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க, இந்துக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னார். இது அரசியல்வாதிகள் மதங்களின் போர்வையில் நடத்தப்படுகின்ற ஒரு போர், அதுதான் நடந்துட்டுருக்கு. புத்த மதம் என்று ஒன்றை வைத்துக்கொண்டு ஒரு அரசியல் நடத்திக்கிட்டு இருக்காங்க ராஜபக்சே. அதன் அடிப்படையில் தான் கொல்றான். அவர் சொல்லும்போது விளக்கமாக சொல்லும்போது சொன்னார், மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய கண்ட்ரிகள் கூட உங்களுக்கு ஃபண்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கிறிஸ்தவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அமெரிக்கா கூட மறைமுகமாக அங்கே உதவியாக தான் இருக்குது. அப்போ அவர்கள் கிறிஸ்தவர்களே கிறிஸ்தவர்களை கொல்ல சொல்கிறாங்களா, முஸ்லீம்களே முஸ்லீம்களை கொல்ல சொல்கிறாங்களா, சிங்களர்களே சிங்களர்களை கொல்ல சொல்கிறாங்களான்னா அரசியல்வாதிகள் சாதாரண மக்களை கொல்கிறார்கள், அவ்வளவுதான். அதனால் இதை வந்து இது இந்துக்கள் கொல்லப்படுறாங்க, முஸ்லீம்கள் கொல்லப்படுறாங்கன்னு சொல்லலை. வேதங்கள் எந்த வேதமும் அப்படி சொல்லவே இல்லை. பிரபு சாலமன் இருக்கார், எனக்கு தெரியாது பைபிளில் என்ன சொல்லியிருக்குன்னு. நான் ஒரு இஸ்லாமியனாக இருக்கிற காரணத்தினால சொல்கிறேன். நான் நாங்கள் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மதிக்கிற வேதம் என்று சொல்லக்கூடிய அந்த குரான் என்ன சொல்லுதுன்னா, முஸ்லீம்களேன்னு சொல்லலை, ஓ மனிதர்களேன்னு தான் சொல்லுது. அப்படி தான் ஆரம்பிக்குது, ஓ மனிதர்களேன்னு தான் ஆரம்பிக்குது. தூதரே இந்த மக்களுக்கு சொல்வாயாக அப்படின்னு தான் சொல்லுது. முஸ்லீம்களுக்கு சொல்வாயாகன்னு எங்கேயுமே சொல்லவே இல்லை.
எவன் அந்த கொள்கையை அந்த சித்தாந்தத்தை சரியாக ஏற்றுக்கொண்டானோ அவன்தான் முஸ்லீம் என்று அழைக்கப்படுகிறதே தவிர முஸ்லீம் என்று ஒரு மதமே கிடையவே கிடையாது உலகத்தில். அப்படி ஒரு மதமே இல்லை, அது ஒரு மார்க்கம். மார்க்கம் என்றால் வழிமுறை என்றால். எவன் மதத்தின் மீது நம்பிக்கை கொண்டு தன்னுடைய மக்களை, சொந்த மக்களை கொன்று குவிக்கிறானோ அவனுடைய ஆட்சி கொடுங்கோல் ஆட்சி அப்படின்று வேதம் சொல்லுது. அது யாராக இருந்தாலும் சரி. இனிமேல் இலங்கையில் நடந்தது வந்து இவ்வளோ முஸ்லீம் கொண்டிருக்காங்க நீங்கள் வாங்க, இவ்வளோ இந்துஸ் கொல்லப்பட்டிருக்காங்க வாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லி கணக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமான கணக்காகத்தான் இருக்கிறது. அது தமிழினத்தின் மீது நடத்தப்பட்ட போர் கிடையாது, ஒட்டுமொத்த மனித இனத்தின் மீது நடத்தப்பட்ட போர் அப்படின்றது. இதைத்தான் நாம் எடுத்து சொல்லுவோம். நிச்சயமாக அதை சொல்லுவோம். ஏன்னா நம்ம சொல்லும் பொழுதே நீ இந்துவா, நீ முஸ்லீம் வா, நீ கிறிஸ்தவன் வா அப்படின்னு சொன்னால் அது அங்கேயே நம்ம இன்னும் பிரிஞ்சு போயிருக்கோன்னு தான் தோணும். அப்படி இருக்கக்கூடாது. என்னுடைய சகோதரன் எப்பொழுது, அதான் சொல்கிறேன், ஆதாம் ஏவாளுக்கும் நம்ம வழித்தோன்றல்கள் இருந்தால் நிச்சயமாக ச ஒருத்தர் ஒருத்தர் உறவாகத்தான் இருக்க முடியும். கொஞ்சம் தூரமாயிட்டோம், அவ்வளோதான். மனிதன் மனிதனை நேசிக்க கற்றுக்கணும். நாம் இந்த சமூகத்துக்கு சொல்ல வேண்டியது, அரசியல்வாதிகள் மதங்களின் பெயரால், ஆட்சியாளர்கள் மதங்களின் பெயரால் இந்த படுகொலையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதை தடுக்க வேண்டும் என்பதுதான் இங்கே நாம் முக்கியமாக கருத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும். மற்றபடி உங்களுடைய இந்த முயற்சி, இந்த சமூகத்துக்கு சொல்லணுன்ற அந்த நோக்கம், அதற்கு நான் வந்து ரொம்ப பெருமைப்படுறேன். என்னுடைய நன்றியையும் செலுத்துகிறேன். நிச்சயமாக இதை விட சிறப்பாக இந்த இஷ்யூ, ஏன்னா காலதாமதமாக நிறைய டைம் ஆயிடுச்சு, இது பெரிய டாபிக் பேசணும். அதனால் இன்னொரு முறை இன்னும் விளக்கமாக பேசுவோம். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி இன்னும் நிச்சயமாக உங்களுடைய இந்த ஆவணப்படத்தை வந்து எல்லோரும் கொண்டு போய் சேர்க்குற அந்த வேலையில் நானும் ஒரு பங்கெடுத்துக்கிறேன் கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
மிகச் சிறப்பாக மாற்றி யோசித்த திரு விருமல் அவர்களுக்கு என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். பல பேருக்கு எதிரியாகிறத விட பல பேருக்கு நண்பனாகிறது வந்து ஒரு சிறந்த முயற்சி அப்படின்னு வந்து இப்போ இந்த படத்தை பார்த்தோன்னே இயக்குநர்களுக்கே ஒரு அறிவு கொடுத்துருக்க நிர்மலுக்கு வந்து நான் முதல்ல ஒரு நன்றி சொல்லுவேன். ரெண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்காலுக்கு பிறகு நூற்றி எழுபது கோயில்கள் இடிக்கப்பட்டிருக்கின்றன, இந்து கோயில் இடிக்கப்பட்டிருக்கின்றன, ஏறக்குறைய நாற்பது மசூதிகள் இடிக்கப்பட்டிருக்கு, ஏறக்குறைய எழுபத்தொம்போது சர்ச்சை இடிக்கப்பட்டிருக்கு. இதுதான் உண்மை. இந்த உண்மை உலகத்துக்கு தெரியாத உண்மை. தமிழர்கள் அழிக்கப்படுறாங்க, தமிழர்கள் அழிக்கப்படுறாங்கிறத விட ரெண்டாயிரத்துக்கு ஒன்பது பிறகு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் என்று சொல் உலகத்தால் சொல்லப்பட்ட, எங்களால் இல்லை, உலகத்தால் சொல்லப்பட்ட அந்த இயக்கம் அழிக்கப்பட்ட பிறகு நடந்த கொடுமைகள் இது. இந்த கொடுமைகளுக்கு உலகம் என்ன சொல்ல போகுது? அந்த அழுகையை அடக்க முடியாத ஒரு சிரிப்பு. அப்பா அம்மா கொன்னுட்ட பிறகு ஒரு அண்ணன் தம்பியை வச்சுட்டு பதறான் பாருங்க. இதுதான் தமிழ் குணம், இதுதான் தமிழர்கள், இவர்கள் தான் மனிதர்கள். இந்த மனிதர்கள் தான் கொன்னுட்டானுங்க மகாபாவிகள்.
இந்த இனம் காப்பாற்றப்படுவதற்கான ஒரு முயற்சியை இந்த சிடி வந்து நிச்சயமாக மேற்கொள்ளும். அதற்கு நானும் உறுதுணையாக இருப்பேன். தலைவர் விக்ரமன் அறிவித்ததை போல எங்கள் தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கம் நூறு சதவீதம் அதற்கு உடமையாக உரிமையாக இருக்கும் என்று கூறி அந்த முயற்சிக்கு திரு நிர்மல் அவர்களுக்கும் திரு வெங்கடாத்திரி அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு மதம் மற்ற மதங்களை அழித்து வருகிறது. அதுதான் இந்த நிகழ்ச்சியின் மையக்கருத்து. அந்த மதம் புத்த மதம். அது எங்கே தோன்றியது? நம் நாட்டில். நம் நாட்டில் தோன்றிய அந்த மதம் இப்போது இங்கே இல்லை. சீனாவிலும் அந்த சம்பந்தப்பட்ட சீனர்கள் வசிக்கும் நாடுகளிலும் அப்படியே இலங்கையிலும் இருக்கிறது. இலங்கை வந்து நமக்கு அண்டை நாடு, it's a neighbouring country என்று தான் சொல்வார்கள். ஒன்பது மைல் தண்ணீர் தான் பிரித்திருக்கிறது. அங்கே இருந்த அந்த மதம் காலப்போக்கில் இயக்குநர்கள் எல்லோரும் சொன்ன மாதிரி அரசியல் தான், அரசியல் வெறியர்களால் தான் அங்கே நமது தமிழினம் கொல்லப்பட்டது. இன்று கிறிஸ்தவர்களும் இஸ்லாமிய நண்பர்களும் இந்துக்களும் எல்லோரும் கொல்லப்படுகிறார்கள். இதற்கு காரணம் என்ன? காலப்போக்கில் எப்படியோ அந்த பதவிக்கு, தலைமை பதவிக்கு வந்துவிட்ட ஒரே ஒரு ஹிட்லர் குணம் படைத்த ஒரே ஒரு மனிதன் தான் இதற்கு காரணம். ஆகவே அந்த ஹிட்லரை, அந்த ஹிட்லருக்கு சம்பந்தப்பட்டவர்களை கூப்பிட்டு விருந்து கொடுப்பவர்கள் கொஞ்சம் உணர்ந்து கொள்ளுங்கள். ரொம்ப நாளைக்கு நீங்கள் தமிழர்களையும் தமிழ் இஸ்லாமியர்களும் தமிழ் கிறிஸ்தவர்களும் இலங்கையிலே கொல்லப்படுவதை பார்த்து கொண்டு தமிழினம் சும்மா இருக்காது. நீங்கள் அதன் விளைவுகளை சந்திக்க நேரிடும். பாருங்கள், நிச்சயம் இந்த சிடி யுஎன் சபையிலே போட்டு காட்ட வேண்டும். அவர்கள் அதை பார்க்க வேண்டும். அந்த போர்க்குற்றவாளியை, அந்த வெறியனை, இந்த காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஹிட்லரை ஒடுக்க எல்லா நாடுகளும் முன்வர வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அதை பதிவு செய்து கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
ஒரு உண்மையை சொல்றேன், உண்மையிலுமே கிறிஸ்தவத்துல தான் வந்து புண்ணிய ஸ்தலங்களே கிடையாது. இது எத்தனை கிறிஸ்தவர்கள் ஏத்துப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. இப்ப நான் சொன்னேன்னா கோச்சுப்பாங்க, எங்க வீட்டிலே கோச்சுப்பாங்க. எங்க வீட்டுல வேளாங்கண்ணி போவாதுன்னு சொன்னா கோச்சுப்பாங்க. எங்க வீட்டுல வந்து வேளாங்கண்ணி மாதா வச்சு கும்பிடாதீங்கன்னு சொன்னா கோச்சுப்பாங்க. ஏன்னா இது வந்து பா ஒரு பாரம்பரிய கட்டு, அதுக்குள்ள எல்லாமே உட்பட்டுட்டோம். ஆனா வேதத்தை முழுமையாக படிக்கும்போது அப்படி ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா மனிதன் படைத்ததை, மனிதன் செதுக்கியதை நீயே கும்பிடுவது ஒரு ஆணவமாக தான் பிதாவே கருதுறார். அப்ப வந்து அவர் ட்ரூவா இருந்திருக்கார். Don't keep idols, எதுவுமே வச்சுக்காதீங்க. அப்ப நீ ஒரு ஃபிக்சேஷனுக்குள்ள வந்துருவ, உன் இனம் உன் கூட்டம்னு வந்துருவ. அப்படி கிடையாது. அவர் கடைசியா வந்து ஒரு ஒரே ஒரு இந்த இந்த உலகத்துக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் அறிவிச்சுட்டு போனார்.
சீடர்கள் கேட்கும்போது இயேசுகிட்ட சிறந்த கற்பனையாக நீங்க எதை சொல்ல வரீங்கன்றப்ப உன் முழு இருதயத்தோடு இறைவனை வேண்டது ஒண்ணு, இரண்டாவது சிறந்த கற்பனை உன் உன்னை நேசிப்பது போல் உன் அயலானையும் நேசின்னு சொன்னார். அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. என்னுடைய கயல் திரைப்படத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இதுல மெயின் லீட் பண்றாங்க. அதுல ஒரு பையன் வந்து இலங்கை தமிழன். அந்த பையனை நான் வந்து நார்வேலேருந்து கூட்டு வந்திருக்கேன். நான் அவனோட வழிகள் எனக்கு தெரியும். நான் நார்வே வந்து என்னோட ஃபிலிம் ஃபெஸ்டிவல் மைனா கும்கிக்கு போனப்போ எனக்கு வண்டி ஓட்டின பையன், நல்ல நகைச்சுவை ஞானம் உள்ள ஒரு பையன். அவன் ஒரு ஒரு அதாவது இலங்கையை பற்றி பேச ஆரம்பிக்குமே அவன் அவன் கண்கள் கசிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா அவனோட அந்த பனைமரக்காடை பாட்டு பாடுவான், நான்லாம் அழுதுருவேன் நான். அவன் சொல்கிறான், எனக்கு வேற வழி இல்லை சார், எங்கள் எங்கள் என்ன என்னோட கூட பிறந்த சகோதர சகோதரிகள் லண்டனில் கொஞ்சம் பெர்லினில் கொஞ்சம் அப்படி செதஞ்சு கிடக்கிறோம் சார், நாங்கள் என்னைக்கு ஒன்றும் சேர போகிறோன்னு தெரில அப்படின்றப்ப இவனை கூட்டு வந்து நான் நடிக்க வைக்கிறப்ப அவனோட பெரிய சந்தோஷமே இலங்கை தமிழருக்கு வந்து நான் ஒரு ரெப்ரசன்ட் பண்ணுறேன்னு எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது சார் எனக்கு அப்படின்னுவான். நிறைய நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கான் அவனை, அவன் கூட இருக்கிறப்ப அப்போ நிறைய சொல்லியிருக்கான். இதில் வந்து யாருமே நான் வந்து நல்லவர்கள் அங்கே இருக்கிற ஒரு அரசியல் அமைப்போ இல்லை அது அதை செய்தவர்களோ சொல்ல முடியாது. ஏன்னா டிஸ்கஸ் பண்ணுறப்ப நிறைய தவறுகள்லாம் தெரிய வருது. ஸோ எல்லாத்த விட பாதிக்கப்படுறது பொதுமக்கள் தான். இப்போ அவங்கள எப்படி நம்ம வந்து ரெஸ்கியூ பண்ண போகிறோம், இந்த பொலிட்டிஷியன் கிட்டேருந்து இயக்கங்கள் கிட்டேருந்து எப்படி நம்ம அவங்கள காப்பாற்ற போகிறோம் அப்படின்றது தான் பெரிய கேள்வியாக இருக்குது. ஸோ நம்மளால் முடிஞ்சது இந்த மாதிரி நிர்மல் அவர்கள் இணைந்து செய்கிறப்ப முழு மனதோடு எல்லாருமே வந்து அதுக்காக என்ன கான்ட்ரிபியூட் பண்ண போகிறோன்றதை டிசைட் பண்ணிப்போம். இது என் இது ஃபஸ்ட் டைம்ன்றதுனால இதை இதோட டீட்டெயிலிங் தெரில. அதுக்கப்புறம் நான் அவரை காண்டாக்ட் பண்ணுறேன். என்னால் முடிஞ்சது இன்றைக்கி நான் சொன்ன மாதிரி ஒரு ப்ராமிஸ், ஒரு ஓத்து எடுத்துங்க. ஒரு பத்து பேருக்கு உங்களோட இந்த சிடியை போட்டு கொடுத்து அவங்கக்கிட்ட ப்ராமிஸ் வாங்குங்க, என்ன நடக்குதுன்றது. அதுக்கப்புறம் we'll keep it in prayers. Thank you so much.
ExNoRa என்ற நிறுவனத்தின் மூலிமா அவர் பொது சேவைகள் தான் செய்திருந்தார். துப்புரவு பல விஷயங்கள், அது ஏன்னா எனக்கு ரொம்ப நாளாக தெரியும். ஆனால் இப்போ அவர் செய்திருக்கிற சேவை வந்து மிகப்பெரிய சேவை. சமுதாய பார்வையிலேருந்து ஒரு அரசியல் பார்வையில் இருக்குது. தமிழர்களை காப்பாற்றுறதுக்கு இது ஒரு அரசியல் பார்வை. அரசியல்னு சொல்லலாம், ஆனால் இது ஒரு அரசியல் பார்வை. ஏன்னா தமிழர்களை காப்பாற்றுறதுக்கு இந்த நேரத்துக்கு இது தவிர வேறு வழி இல்லைன்றதுனால அவர் நாம் இதுக்கு முன்னாடி வந்து இலங்கையில் வந்து படுகொலை நடந்ததை பத்திரிகைகள் ஃப்ளாஷ் பண்ணியிருக்காங்க, சீடிகள் நிறைய போட்டு காமிச்சிருக்கிறாங்க. அதில் நம்ம பார்த்த போதெல்லாம் என்ன இருந்ததுனாக்கா, அது எவ்வளோ கொடூரமான படுகொலை நடந்திருக்கிறது, குழந்தைகள் எப்படி கொன்னாங்க, பெண்கள் எப்படி கொன்னாங்க, தமிழர்கள் எப்படி கொன்னாங்கன்ற பார்வையில் மட்டும்தான் இருந்தது. இது ஒரு படி மேலே போய் அங்கே வந்து தமிழர்களை மட்டும் சொல்லி ஒரு சின்ன வட்டம் போட்டுற வேணாம், அங்கே வந்து இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் சொல்கிற எல்லா மத சார்ந்தவர்களையும் கொண்டிருக்காங்க, இது எல்லா மதத்துக்கும் சம்மந்தப்பட்டிருக்கிறது, அந்த படுகொலையில் இருக்கு சம்மந்தம் இருக்குன்னு ரொம்ப பெருசாக்கியிருக்கார்.
இது அவசியம்தான். இப்போ ஒரு சத்தம் கேட்கல, ஒரு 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 அங்கே ஒரு பெரிய படுகொலை நடந்திருக்குது, இது உலகத்துக்கு போய் சேரல. அப்ப மாற்று வழி யோசிக்கிறோம். இவ்வளவு பெரிய அநியாயமா முப்பது வருஷம் ஒரு படுகொலை நடந்திருக்கு. இந்த அநியாயம் வெளியில இந்தியாவிலேயே பல பேருக்கு பல மாநிலங்களுக்கு போய் சேரல, உலக லெவலுக்கும் போய் சேரல. அப்ப மாற்று வழியை அவர் வழக்கம் போலவே திங்க் பண்ணியிருக்கார். இது உலகம் பூரா இந்த அட்டுழியம் போய் சேரணும். ராஜபக்சே அந்த புத்த மதம் பண்ண ஒரு அட்டுழியத்தை உலகம் பூரா சொல்லணும்னா அதுக்கு மாற்று வழி இது சரியான வழின்னு அவர் எடுத்திருக்கார். அந்த வகையில அவருடைய முயற்சிக்கு தலைவணங்கலாம், தொட்டு கூட கும்பிடலாம், தப்பு இல்லை. ஏன்னா மாற்று வழியை சிந்திக்கணும். ஒரு வழி இல்லைன்னா அதுதான் தட்டுங்கள் திறக்கப்படுன்ற மாதிரி ஒரு பக்கம் திறக்கலைன்னா இன்னொரு பக்கம் திறக்கும். தமிழர்களுடைய அந்த படுகொலை அட்டுழியம் இது என்னைக்காவது ஒரு நாளைக்கு இந்த உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டப்படும். அதுக்கு ஒரு ரூட் வேற வேற கதவு திறந்திருக்கு. உலகத்துல ஒரு நிகழ்ச்சி நடந்தா அவன் பார்வைக்கு தான் அவன் செய்வான். சைனா தன்னுடைய ஆதிக்கத்தை கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுது, ஏன்னா அதுக்கு பாதுகாப்பு. இந்தியா தன்னுடைய பாதுகாப்புக்கு அதை முயற்சி பண்றாங்க. அமெரிக்கா வந்து என்ன பண்ணுதுன்னா தனக்கு ஒரு பாதுகாப்பு வேணும்னு சிலோனம் குறி வைக்கிறாங்க. இது மற்றவங்களுடைய அவங்கவுங்க சுயநலமா இருந்தாலும் நம் பார்வை என்னவாக இருக்க வேண்டியது தெரியுமா? ஆரிய கூத்து ஆடினாலும் காரியத்திலே கண்ணு வைக்கின்ற மாதிரி அமெரிக்கா நீ அப்படி போ ஒரு ரூட்டுக்கு, சைனா ஒரு ரூட்டுக்கு போ, இந்தியா ஒரு ரூட்டுக்கு போ, எங்க ரூட்டு தமிழ்நாடு தனிநாடு, எங்க தமிழனுக்கு தனிநாடு வேணும், ஐநாவில் ஒரு அங்கம் வேணும். இதை நோக்கித்தான் நாம் பயணம் இருக்க வேண்டும். அதனால கொஞ்ச நாள் ஆச்சுன்னா என்ன பண்ணுவோம் தெரியுமா? அது வந்து மத கலவரமா மாத்தி புத்த மதத்துக்கும் அங்க இருக்கிற இந்து முஸ்லீம் கிறிஸ்டினுக்கும் உண்டான மத கலவரமா மாத்தி அங்க இருக்கிற தமிழனுடைய பிரச்சனை இரண்டாம் பிரச்சனை ஆகி வரலாற்றில் ம- மறக்கடிக்க நாம் இடம் கொடுத்து விடக்கூடாது. புரியுதா? அதனால தயவு செய்து அது இந்து முஸ்லீம் யார் தலையிட்டாலும் பிரச்சனை என்னமோ தமிழ் இனத்துக்கும் வடநாட்டு தமிழனுக்கு எதிரான இனத்துக்கு உண்டான போர் அது. அது இனப்போர். அந்த இனம் ஜெயிக்கிற வரைக்கும் நீங்க யார் வேணாலும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஆனா என்னுடைய இனம் ஜெயிப்பதற்கு நீங்க சப்போர்ட் பண்ணாம உங்கள் பிரச்சனையை முதல் பிரச்சனையாக வைத்தால் எங்கள் இனம் தனியே போராடும் என்று சொல்லி விடைபெறுகிறேன்.